இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். ஏசப்பா நிறைய உவமைகளை சொல்லியிருப்பார். அதில் மிக முக்கியமானது எனக்கு என்னை ரொம்ப கவர்ந்தது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் மிக முக்கியமான எனக்கு மட்டும் இல்லை, அனைவருக்கும் முக்கியமான உவமை விதைப்பவர் உவமை. விதைக்கு என்ன பண்ணுற, விதையை நிலத்துல தூக்கி போடுறாரு, விதைக்கிறாரு. அதில் ஒரு விதை ஒரு நல்ல மண்ணில் விழுது, பாறையில் விழுது, முள்ளில் விழுது, வழியோரம் விழுது. வழியோரம் விழுந்தது என்ன பண்ணுது, பறவைகள் சாப்பிட்டு போயிடுது. பாறையில் விழுது, காஞ்சி போயிடுது. ஒன்று பண்ணுது, நல்ல மண்ணில் விழுது, நல்லா விளையுது. இன்னும் ஒரு விதை முட்செடிகளுக்கு இடையில விழுகிறது. அந்த முட்செடிகளுக்கு மத்தியில விழுகின்ற விதை, அங்கே மண்ணு தான், அது முள் வளருது இல்லையா, அப்போ நல்ல மண்ணு தான். அப்போ அப்போ விளையக்கூடிய மண்ணு தான், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா முள்ளு செடியெல்லாம் புதர் விளையுது இல்லை, அப்போ கண்டிப்பாக சத்துள்ள மண்ணு தான் அது. இருந்தாலும் இந்த நல்ல விதையானது அந்த முட்புதருக்குள்ளே விழுகின்ற பொழுது மற்றவையெல்லாம் வளர்ந்து அந்த செடியை, அந்த விதையை முளை அப்படி முளைச்சாலும் அது நல்லா வளர பலன் தராத அளவுக்கு போட்டு நெருக்கி அதை அழித்து விடுகிறது. ஏசப்பா சொல்லுவார், நல்ல விதை தான் நல்ல இடத்துல போய் விழுது, ஆனால் இந்த உலக காரியங்கள் என்கின்ற இந்த புதர் அந்த விதையை முளைக்க விடாம அழிச்சிடுதுன்னு சொல்லுவார். நல்ல விதை தான், நல்ல இடம்தான், தப்பு இல்லை. ஆனால் இந்த உலக காரியங்களால் அவன் சிக்குண்டு என்ன பண்றான், இந்த ஆண்டவருடைய வார்த்தையானது அவன் மனதிலே பலன் தராம போயிடுது. இந்த விஷயத்தை தான் இன்றைய வாசகங்கள் நம்ம எடுத்து சொல்லுது நமக்கு. ஒருவன் இரண்டு நபர்களுக்கு பணி செய்ய முடியாது. ஏசப்பா சொல்லுவார், ஒருத்தர் ரெண்டு பேருக்கு வேலை செய்ய முடியாது, யாராவது ஒருத்தர் தேர்ந்தெடு. நமக்கு மட்டும் இல்லை, திரு தூதர்களுக்கும் அப்படிதான். இன்றைய நட்சத்திர வாசகம் எடுத்துக்கணும் நம்ம. மார்க்கு ஒன்பதாவது அதிகாரம். ஏசப்பா என்ன பண்றாரு, கலிலேயா வழியா சீடர்களை கூட்டிட்டு போறாரு. போகும் பொழுது தன்னுடைய இறப்பு எப்படி இருக்குங்கிறத அவங்க கூட சொல்றாரு.
என்னுடைய இறுதி காலம் எப்படி இருக்கும்? அதில் சொல்றாரு பாருங்க, மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார், அவர்கள் அவரை கொலை செய்வார்கள், கொலை செய்த பிறகு அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து வருவார்னு சொல்றார். இதை கற்பிக்கும் பொழுது அவங்களுக்கு புரியல. மானிட மகன் மக்கள்கிட்ட ஒப்புவிக்கப்படுவார், மக்கள் அவரை சாவடிப்பாங்க, மூணு நாள் உயிர் தெழுந்து வருவார், ஒன்றும் விளங்கலை அவங்களுக்கு. ஆனால் அந்த விளக்கத்தை கேட்கவும் அவங்களுக்கு பயம், அவங்களுக்கு துணிச்சல் கிடையாது. ஏசப்பா அப்படி சரி ஓகே வாங்க. ஏசப்பா சொன்ன இல்லையா, விதைய போட்டாரு இல்லையா, அது அங்கே முளைக்கல. ஏனென்றால் சீடர்கள் மனசுல வேற புதர் மண்டி கிடக்குது. ஏசப்பா என்ன பண்ணாரு, கப்பர்நாகுமுக்கு போய் சேர்றாரு. சேர்ந்த பிறகு ஏசப்பா என்ன பண்றாரு, கேட்கிறாரு, வழியில் நீங்கள் எதை பற்றி வாதாடின்னு வந்தீங்க? உங்களுக்குள்ள என்ன பேச்சு ஓடிட்டு இருந்துச்சு? எல்லாம் தங்களுக்குள் யார் பெரியவர் என்ற அந்த சர்ச்சை ஓடிட்டு இருந்துச்சு. நாம பன்னெண்டு பேர் அப்போஸ்தலர் இருக்கிறோம், எழுபத்தி ரெண்டு பேர் சீடருங்க இருக்கிறோம். இதெல்லாம் யார் ஃபர்ஸ்ட்? டேய் நீ ஃபர்ஸ்டா, நீ ஃபர்ஸ்டா, நானும் ஃபர்ஸ்ட், நானும் ஃபர்ஸ்ட் வந்தேன், ஏன்னா முதல்ல அழைச்சாரு. இந்த சர்ச்சைகளுக்கு இந்த தலைவர் பதவி, தலைவர் யாரு, யார் நம்மளையே பெரிய ஆளு, யார் சின்ன ஆளு என்ற இந்த உலக காரியமானது ஆண்டவர் சொன்ன மாபெரும் அந்த விதை, ஆண்டவருடைய வார்த்தையை மீட்பின் திட்டம் இல்லையா அது? ஏசப்பா தன்னை மக்கள்கிட்ட ஒப்பு ஒப்பு கொடுப்பாரு, அவங்க கொல்லுவாங்க, இறந்து அவர் உயிர்ப்பார். இது வந்து இந்த மீட்பின் திட்டத்தை அவங்க புரிஞ்சிக்கல. ஏன் புரிஞ்சிக்கல? அந்த வார்த்தை ஏன் மனசை துளிர் விட்டு வளரல? பொருள் ஏன் அவங்களுக்கு தெரியல? பொத மண்டி கிடக்குதுல்ல இந்த உலக காரியங்கள், இந்த உலக காரியம் மனசுல மண்டி கிடக்குது. யாரு பெரியவன், யாரு சின்னவன், நான் தான் தலைவன், நீ தான் தொண்டை, நான் ஃபர்ஸ்ட், நீ செகண்ட், நீ மூணு, நீ நாலு. இந்த எண்ணம் ஆண்டவருடைய மீட்பின் வார்த்தைகளை, அந்த திட்டத்தையே புரிந்து கொள்ள இடம் கொடுக்கல. சொன்னார் இல்லையா, நல்ல மண்ணு தான், நல்ல விதை தான் போட்டுட்டேன், ஆனால் வளரல. சுத்திருக்கின்ற அந்த உலக காரியங்கள், உலக பெருமை, நான் பெருமை, நீ பெருமை, இந்த வீண் பகட்டு வாழ்க்கை, வீண் புகழ், இந்த விஷயங்கள் அந்த விதையை போட்டு அமுக்கிடுச்சு. அவங்க விளக்கம் புரியல.
எவ்வளோ அழகாக பொருந்தி வருது பாருங்க. இந்த உலக காரியங்கள் எப்படி இப்போ இருக்குது பாருங்க. ஒருவன் உலக காரியங்களையும் ஏசப்பா ஒன்றா வச்சுட்டு வாழ முடியாது. ஏ சொல்றாரு பாருங்க, சொன்னார் இல்லையா, ஒருவன் இரண்டு முதலாளிக்கு பணி செய்ய முடியாது. எப்படி செய்ய முடியும்? யாராவது ஒருத்தன் பணி செய்ய முடியும். ஒன்று இந்த கம்பெனியில் வேலை செய்ய, ஒன்று அந்த கம்பெனியில் வேலை செய்ய. ரெண்டு கம்பெனி இங்கே ஒரு காலம் அங்கே ஒரு காலம் செய்வியா? கஷ்டம், செய்ய முடியாது. இல்லை இங்கே காரணமாக அங்கே காரணமாக ஓடி செஞ்சுட்டு இருப்பியா? முடியாது. உனக்கு எது வேணும் செஞ்சு முடிவு செஞ்சுக்கோ என்று அற்புதமான விஷயத்தை சொல்றாரு பாருங்க. இங்க இன்னும் சொல்ற பாருங்க, அப்படி நீங்க முதல்வர் ஆசைப்படுறீங்களா? உங்களில் யார் ஃபஸ்ட்டு இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அவர்கள் கடைசி ஆளா இருங்க. உங்களோட நிலையை பார்த்துட்டு கடவுள் உங்களை உயர்த்துவார். புரியுதுங்களா? அன்னை மரியாள் பண்ணாங்க இல்லையா, தானிலை இருந்த தமடியவரை தயவுடன் கடை கண் நோக்கினார். கடவுள் பார்வையில யார் தாழ் நிலையில் இருக்கிற அவங்க அவருக்கு தெரியும். நீ உன்னை உயர்த்திக்காதே, கடவுள் உன்னை உயர்த்துவார். நம்ம நம்ம தாழ்த்திக்குவோம். அண்ணா ஒண்ணுமில்லைப்பா, நாங்கள் ஒன்றும் இல்லை, உங்கள் பாதத்தில் உட்காந்துருக்கிறோம், உங்களுக்காக பணி செய்கிறோம். கடவுள் பார்ப்பார், எந்த பிள்ளை தூக்கி விடுவார். அவருக்கு தெரியும், அவருக்கு தெரியும். அவர் செக் பண்ணுவார். அவருக்கு தெரியாது, அவர் செக் பண்ண மாட்டாரா? தெரியும் அவருக்கு. திருச்சபையினுடைய தலைவராக பேதுருவை உடனே தேர்ந்தெடுத்துட்டாரா விஸ்வரூபம்? அவருக்கு தெரியும். யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தை உங்கள்கிட்ட தான் இருக்குது. பேர் சொன்னார் இல்லையா? என்ன ஒரு விசுவாசம். ஏசப்பா கேட்குறாரு இல்லையா, நீங்களும் என்னை விட்டு ஓடி போகணும்னு ஆசைப்படுறீங்களான்னு கேட்பாரு. சொல்ற வார்த்தை இது. நீர் இறைமகன். எல்லாம் ஏசப்பா நான் யாருன்னு எல்லாம் சொல்றாங்க. சிலர் யோவான்னு சொல்றாங்க, திருமுழுக்கு யோவான்னு சொல்றாங்க, சிலர் எலியான்னு சொல்றாங்க, ஒரு சிலர் பண்ணுறாங்க இறைவாக்கின ஒரு ஆள் ஒரு ஒருவர்னு சொல்றாங்க. சரி, அதை விடுங்க, நீங்க சொல்லுங்க நான் யாருன்னு சொல்லுங்க. எல்லாம் கம்முன்னு இருப்பாங்க. பேதுரு சொல்லுவார், நீர் வாழும் கடவுளின் மகன் சொல்லுவார். என்ன ஒரு விசுவாசம் பாருங்க. இதையெல்லாம் பார்ப்பார் அவரு. நீ எந்த அளவுக்கு என்னை நெருங்கி வர, இந்த உலக காரியங்களை விடுத்து எந்த அளவுக்கு நாம் ஆண்டவரை நெருங்கி சொல்லுகிறோமோ, இறை வாழ்க்கையில எப்படி நம்ம அவர் கூட பயணிக்கிறோமோ அதை பார்த்து கடவுள் நம்மை உயர்த்துவார். நீ உன்னையே உயர்த்திக்காத, உன் வேலையை செய்ய அவர் அவர் பார்த்துப்பார். அதான் சொல்றாரு இங்க இல்லையா? நீங்கள் முதல்வராக விரும்பினால் அனைவருக்கும் கடைசி தொண்டராக இருக்கட்டும். அங்கிருந்து நீ பணி செய், நான் உன்னை உயர்த்துவேன்.
யாரெல்லாம் தன்னைத்தானே உயர்த்துகிறார்களோ அவர்களும் தாழ்த்தப்படுவார்கள், தன்னைத்தானே தாழ்த்துகிறவர்களும் உயர்த்தப்படுவார்கள். அப்போ இந்த உலக காரியங்கள் ஒரு மனுஷனை எப்படி நெருக்கி பார்க்குற மாதிரி நம்ம இந்த வாசத்தை பாருங்க பார்ப்போம். அவனுடைய வார்த்தை, அவருடைய இறை திட்டத்தையே அவங்க புரிஞ்சிக்கல. ஏன் உலகத்துல உலக நாட்டங்களை அவங்க மனசுல போட்டு புதைச்சி இருக்குதாங்க. அவனுடைய வார்த்தையை உள்ள போய் சிக்கி இது பெருசாகி போச்சு, அவனுடைய வார்த்தை சின்னதா சிக்கி அழிஞ்சு போச்சு. இதை இன்னும் எலாபரேட்டா, இன்னும் விரிவாகத்தான் நம்ம என்னது முதல் வாசகம் நமக்கு சொல்லுது இன்னைக்கு. யாக்கோபு என்ன பண்றாரு நீ சொல்றது பாருங்க பார்ப்போம். சகோதர சகோதரிகளே, நீங்க என்ன பண்றீங்க? பேராசை கொள்றீங்க. உங்களுடைய பேராசை நிறைவேற என்ன பண்றீங்க? கொலையே பண்றீங்க. அட பாவிகளா, உங்களுடைய ஆசை நிறைவேற என்ன பண்றது? ஆசைப்படுறீங்க, அது கிடைக்கல, கொலையே செய்றீங்க. நீங்க என்ன வாழ்க்கை அது? கொலையே செய்றீங்க நீங்க. சண்டை சச்சரவோட வாழறீங்க நீங்க. புரியுதுங்களா? நீங்க ஏன் கடவுள்கிட்ட கே உங்களுக்கு ஏன் கடவுள் நீங்க வேண்டுறீங்க தான் உங்களுக்கு கிடைக்காது. கடவுளுடைய பிள்ளையா இருக்கிறீங்க தான் நீங்க, ஆனா உங்களுக்கு கிடைக்காதுன்னா உங்க மனசு முழுக்க வஞ்சனையும் வஞ்சகம் தான் வச்சிருக்கீங்க நீங்க. நீங்க ஏன் மேசப்பட வேண்டுறீங்க? நீங்க தீய விஷயத்துக்காக வேண்டுறீங்க. எப்படி? ஆண்டவரே, ஐயோ அவன் இவ்வளோ சம்பாதிக்கிறான், அவன் குடும்பத்தை எப்படியாவது கெடுத்து விட்டுரு, ஐயோ வாழக்கூடாது, அது எப்படி அவன் போட்டுருக்கலாம், என்னை விட அதிக சம்பளம் வாங்குறான் அவன், உங்க அம்மா செலவு வந்துடணும். ஏன் ஏன் உனக்கு இது எதுக்கு உனக்கு இது சொல்லுங்க பார்ப்போம். இந்த எண்ணத்தோடு நீ வேணும்னா கடவுள் உனக்கு கொடுப்பாரா? சொல்ற பாருங்க. ஏனென்றால் நீங்க என்ன பண்ணீங்க? கேட்குறீங்க, கிடைப்பதில்லை. நீங்க கேட்பதும் இல்லை, கேட்டாலும் கிடைப்பதில்லை. ஏனென்றால் நீங்க என்ன பண்றீங்க? தீய எண்ணத்தோடவே நீங்க கேட்குறீங்க. நீங்க எப்படி உங்களுக்கு கடவுள் கொடுப்பாரு? நல்ல மனசோட கேளு இல்லையா? நீங்கள் தீய எண்ணத்தோட கேட்குறீங்க. நீங்க கடவுள் உங்களுக்கு எப்படி கொடுப்பாரு யோசிச்சு பாருங்க பாப்பா. நீங்க சிந்திச்சு பார்க்கணும் நம்ம. இன்னைக்கு மிகவும் யாக்கோபு இதை விட வேற எப்படி அவனோட வார்த்தை வெளிப்படும் தெரியலங்க. பாருங்க பாப்போம், சொல்ற பாருங்க பாப்போம். நீங்கள் விபச்சாரர் போல நடந்துக்கிறீங்களே நீங்க. அவனுடைய வார்த்தையை பார்த்தீங்களா? நீங்கள் பரத்தமையில ஈடுபடுகிற நம்ப அந்த மாதிரி நீங்க நடக்கிறீங்க. இங்கேயும் வேணும் அங்கேயும் தீய நாட்டங்களிலேயே குறியா இருக்கிறீங்களே. அது மட்டும் இல்லை, நீங்கள் சிற்றின்ப நாட்டங்கள் நிறைவேற்றத்துக்கு ஜெபிக்கிறீங்களே. நீங்க கடவுளுக்குரிய காரியத்தை நீங்க நிறைவேற்ற ஜெபிக்கல பாருங்க. நீங்க உதாரணத்துக்கு ஒரு இடத்துக்கு போறீங்க, ஒரு குடும்பத்துல ஒரு ஒரு கஷ்டம் வச்சுங்களேன், அவங்களுக்காக ஜெபிங்க.
ஆண்டவரே இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க ஐயா, இந்த குடும்பத்தை பார்த்துக்குங்க. நீ கேட்டு பாரு, கடவுள் உன்னுடைய வா உன்னுடைய வேண்டுதலை எவ்வளோ விரைவாக செவி சாய்க்கிறாரு பாரு. இதை போல நல்ல காரியங்களுக்கு ஜெபிங்க, கடவுளுக்கு செவி கொடுப்பார். அதை விடுத்து இல்லையா, உங்களுடைய இந்த உலக காரியங்களுக்காக நீங்கள் ஜெபிக்கின்ற பொழுது கடவுள் செவி கொடுக்க மாட்டார். ஏனென்றால் இந்த உலக காரியங்கள் கடவுளுக்கான கடவுளுக்கு எதிரான ஒரு ஒரு விஷயம் அது. சரிங்களா? எதிரான விஷயம் அது. உலக காரியத்துக்குனே ஒருத்தன் வாழறான், கடவுளை மொத்தம் தூக்கி போட்டு யூதாஸ் பாருங்க, பணம் தான் முக்கியம். எதுக்கு? எசப்பா கூட இருக்கிற அவர் உன்னை கூட்டிட்டு போ, ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்காரு உனக்கு. அவனுடைய நாட்டம் பணம், காசு. புரியுதுங்களா? நம்ம வந்து எதுக்கு ஜபிக்கிறோங்கிறதுக்கு ஒரு விஷயம் இருக்குது. ஆண்டவருக்கு தெரியும், நீ ஏன் அவர் பாதத்தில் உட்காந்து ஜபிக்கிற? உனக்காக ஜபிக்கிறியா, இல்லை நீ பார்க்குற நாலு மக்கள் மனுஷாக ஜபிக்கிறியா? உன்னோட ஜபத்தின் பலன் எங்கே போய் சேரும்? இது வந்து அவருக்கு அவருக்கு தெரியுமில்ல. அவருக்கு ஒரு சின்ன ஒரு கதை ஒன்று ஞாபகத்துக்கு வருது. நான் சொல்லியிருக்கிறேன், நிறைய நிகழ்வுகள் சொல்லியிருக்கிறேன், திருப்பி அதை எனக்கு மறுபடியும் பகிர்ந்துக்கிறேன். ஒரு காட்டில் ஒரு முனிவர் என்ன பண்ணார், கடும் தவம் இருந்தார். கடவுளை பார்க்கணும் அவருக்கு, மிக கடுமையான தவம். அந்த கண்ணை மூடி அம்மானு உட்கார்ந்து இருக்காரு. அந்த காட்டில் ஒரு ஒரு சிறுவனை, சின்ன பையனை பண்ணுறான், ஆடு ஓட்டனமும் ஆடு ஓட்டுறதுக்கு வருவான். அப்படி அவன் ஆடு ஓட்டுறதுக்கு அங்கே வருகின்ற பொழுது இந்த முனிவரை பார்க்குறான். தினமும் ஒரு கண்ணை மூடி இறுக்க உக்காந்துருப்பார் அவரு. பார்க்குறான், போயிடுவான். திருப்பி வருவான், பார்ப்போம். மூச்சு கூட அப்படியே கடும் தவம், கடும் தவம். எனக்கு ஒன்றும் புரியல. ஐயோ, ஒரு சாப்பிட்டாரா கொண்டாரா, மனுஷனுக்கு பசிக்காதா? இப்படி இருக்கிறாரே வயசான மனுஷன் வேற, ஒரு உடம்புலாம் மெலிஞ்சு ஏதாவது செத்துக்கிட்டு போட்டா என்ன பண்ணுறது? இந்த பிள்ளைக்கு, இந்த சின்ன சிறுவனுக்கு ஒரு எண்ணம். நேராக போகிறான், போயிட்டு அவர் எழுப்புறான், ஐயா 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 எந்திருங்க எந்திருங்க ஏறான். அவருக்கா தவம் கலைகிறது. ஒன்று பார்க்குறாரு, என்ன ஐயா நானும் தினமும் பார்க்குறேன், இத்தனை நாளாக பார்த்துக்கிறேன் நான் உங்களை நான் இல்லையா, பச்சை தண்ணி கூட நீங்கள் குடிக்காம உம்மா அதுவும் நாங்கள் சாமி கும்பிட்றீங்க நீங்கள், இந்தாங்க நான் வீட்டில் நான் கஞ்சி கொண்டாந்துக்கிறேன், இதை சாப்பிட்டு நீங்கள் சாமி கும்பிடுங்களேன் அப்படின்னு சொல்கிறான். சாப்பிட்றதா? கடவுளை பார்க்காமல் என் எச்சிலை கூட நான் முழுங்க மாட்டேன். அப்படி கடவுளை நான் தரிசிக்காமல் எச்சிலை கூட முழுங்க மாட்டேன். இப்போ அனுப்பிச்சிடுறாரு. மறுபடியும் அவர் கடும் தவத்தில் போயிட்டார்.
அந்த ஆடு ஓட்டுற பையனுக்கு ஒரே எண்ணம், என்னடா அந்த மனுஷன் இல்லையா, எச்சி கூட கூட்டம் முழுங்க வயசான மனுஷன் என்ன எப்படி சாப்பிட பசி கிசி எடுக்க தனியும் தாகம் எடுக்காத அவருக்கு என்ற ஒரு எண்ணத்துல பையன் போறான். கொஞ்ச நேரம், ஒரு சிறிது நேரம் கழித்து அந்த பையனுடைய குரல் இந்த முனிவருடைய காதலை இது ஒரு கடும் தவத்தில் இருக்கிறாரு, இருந்தாலும் ஒரு எங்கே ஒரு மூலையில ஒரு குரல் மட்டும் கேட்குது முனிவருக்கு. ஐயா சாமரையா சாமரையா, கண்ணை திறந்து பாருங்க, கண்ணை திறந்து பாருங்க என்று அந்த குரல் மட்டும் அந்த முனிவருக்கு கேட்கிறது. இவர் முனிவர் கண்ணை திறந்து பார்க்கிறார். ஒரே ஆச்சரியம். அந்த ஆடு ஓட்டுன சிறு அந்த சின்ன பையன் என்ன பண்றான், கடவுளை பிடிச்சி இழுத்துன்னு வரான். கடவுளே வா வா இழுத்துன்னு வரான். இந்த சாமியாருக்கு ஒன்றும் புரியல. தப்பு தப்புன்னு ஓடுறாரு. ஓடி ஆண்டவரே கடவுளே காலில் விழுந்து வணங்குறாரு. இவ்வளோ காலம் கடும் தவம் இருந்தனே கடவுளே, என் கண்ணுக்கு நீங்க காட்சி கொடுக்கலையே. ஆடு ஓட்டுற பையன் இவனுக்கு எப்படி நீங்க ஈஸியா காட்சி கொடுத்தீங்க, அவனை உங்களுக்கு பிடிச்சி இழுத்துன்னு வரானே, இது என்ன விளையாட்டுன்னு சொல்றாரு. கடவுள் சொல்றாராம், முனிவரே நீ என்ன பண்ண, நீ பார்க்கணும்னு என்னை தேடன, நீ வந்து கடவுளை பார்த்து பெரிய வரம் வாங்கணும், ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கணும், நீ பெருமை அடையணும், நீ நல்லா இருக்கணும், நீ கடவுளை பார்த்து அந்த மகிழ்ச்சியை நீ பெறணும் என்று உனக்காக நீ என்ன பண்ண, நீ என்ன தேடின, உனக்கு நான் லேட்டாக தெரிகிறேன். அந்த ஆடு ஓட்டுற பையனுக்கு என்ன, இந்த பையன் ஏன் திறமை என்ன தேடினா, நீ சோறு தண்ணி இல்லாமல் கிடக்குற, எச்சு கூட கூட்டம் முழுக்க மாட்டேன்னு சொன்னியாமே இல்லையா, அப்போ உனக்கு ஏதாவது ஆக போதும்னு சொல்லிட்டு என்னை தேடணும். கடவுளே அந்த முனிவர் ஐயா அந்த மாதிரி இருக்காரு, என் கடவுள் எங்கிறீங்க, நீ என்னை தேடணும், நான் ஈஸியாக அவன் கையில மாட்டிக்கிட்டேன் என்று கடவுள் சொன்னார். சகோதர சகோதரிகளே, இந்த உலக நாட்டங்களுக்காக, தன் நலத்துக்காக, சுய நாட்டங்களுக்காக, தன் சிற்றின்பங்களுக்காக, தன் தேவைகளுக்காக நீ கடவுளை நீ தேடுகின்ற பொழுது கடவுள் கண்ணுக்கு தெரிய மாட்டார், அவரோட ஆசை உனக்கு கிடைக்காது. ஏனென்றால் இந்த உலக காரியம் சொல்ல, உலக காரியங்கள், உலக நாட்டங்கள் இதுக்கும் கடவுளுக்கும் நேர் எதிர். கடவுள் இப்படின்னா அது அப்படி, புரியுதுங்களா? அதை விடுத்து நீ நல்ல காரியங்களுக்கு ஆண்டவரை ஜெபிச்சு பாருங்க பார்ப்போம். அந்த பையன் பார்த்தீங்களா, பிறருக்காக ஜெபிச்சான் பாருங்க, தானே பரிந்துரை ஜெபம்னு சொல்லுவாங்க. பிறருக்காக ஜெபிக்கின்ற பொழுது, நல்ல விஷயங்கள் ஜெபிக்கின்ற பொழுது கடவுளுடைய பதில் உடனே நமக்கு கிடைக்கும். நம்ம என்ன பண்ணுங்க சொல்ற பாருங்க. அப்போ இந்த உலக காரியம் என்பது அது கடவுளுடைய காரியத்திற்கு நேர் எதிரானது, நேர் எதிரானது. நீங்க என்ன பண்ணுங்க, கடவுளை அணுகி செல்லுங்கள், அவருக்கு பணிந்து வாழுங்கள்.
புரியுதுங்களா? சொல்ற பாருங்க. அப்போ எனவே கடவுளுக்கு பணிந்து வாழுங்கள், அலகைக்கு பணிந்து வாழாதீங்க. கெட்டதை, தீயதை, அலகையை, சாத்தானை எதிர்த்து வாழுங்கள். அப்படி எதிர்க்கும் பொழுது அதனோடு ஓடி போயிடும். கடவுளை நீ அணுகி செல்லுங்க, அவர் உங்ககிட்ட வருவாராம். யாக்கோட ஆண்டோடைய வார்த்தையை பாருங்க. நீ ஒரு அடி எடுத்து வச்ச கடவுள் பத்து அடி எடுத்து வச்சு நம்மகிட்ட ஓடி வருவார் கடவுள். உதாரணமான உவமையை பாருங்க பார்ப்போம். சின்ன பையன் எங்கேயோ ஊர் சுத்திட்டு வருது, அந்த பையன் சுத்திட்டு வரான், மனசு மாறி வரான். அப்பா பார்க்குறாரு, தான் புள்ள அங்கே வர்றது தெரியுது, எதிர்கொண்டு ஓடுறாரு பாருங்க தகப்பன். என் புள்ள வரான், என் புள்ள வரான், என் புள்ள வரான். ஒரு பாவி மனம் திரும்பும் மனம் திரும்புதலின் பொருட்டு விண்ணகத்திலே உண்டாக மகிழ்ச்சிக்கு அளவே இருக்காது. ஆசை சொல்றாரு பாருங்க. அப்படி என்ன பண்ணுங்க, அழகையை தூக்கி போடுங்க, இந்த உலக காரியத்தை தூக்கி போடுங்க. இந்த உலக காரியம் நம்மளை ஏசப்பாவை மறைச்சி, கடவுளை மட்டும் மறைச்சிடும், நம்ம மறைச்சிடும். கடவுளையும் அவர் திட்டத்தை நம்ம நம்ம கண்ணு காட்டாது. லட்சத்தி பத்தொன்பது நம்ம ஏசப்பா சொல்ற வார்த்தைக்கு என்ன வார்த்தை ஏசப்பா சொல்றாரு பாருங்க பார்ப்போம். மானிட மகனுடைய மீட்பு திட்டத்தையே சொல்றாரு. கொல்லப்படுவார், இறப்பார், உயிர்ப்பார்னு சொல்றாரு. இந்த மீட்பினுடைய அந்த அந்த மையத்தையே அவங்களால புரிஞ்சிக்க முடியல. ஏன்? உலக காரியங்கள், உலக நாட்டங்கள், சிற்றின்ப ஆசைகள், இந்த உலக இல்லையா, நான் பெரிய நீ பெரியவன்ற அந்த ஒரு ஒரு அந்த உலக பெருமை, அந்த விஷயமெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தைகள் அந்த விதையை மறைச்சிடுச்சு இல்லை. சொல்றாரு பாருங்க பாப்பா, சொல்றாருங்க, நீங்க என்ன பண்ணுங்க, கடவுளை அணுகி செல்லுங்கள், அவர் உங்ககிட்ட ஓடி வருவார். பாவிகளே, உங்கள் கையை தூய்மையாக்குங்கள். சுத்தமான கையா இருங்க, சுத்தமான கையா இருங்க, சுத்தமான மனசு உங்க உள்ளத்தை தூய்மைப்படுத்துங்க. வேற ஒண்ணும் வேணாம். உங்களுடைய சொல்ற பாருங்க அப்போ, இரு மனத்தோரே, சிற்றின்பது உலக ஆசையும் நீ வெறி பிடிச்சி திரியிற, கடவுள் வேணும்னு சொல்ற, எப்படி முடியும் உன்னால? ரெண்டு சொன்ன ரெண்டு வெவ்வேறு திசை. உன் ஆசை நிறைவேறங்கிறதுக்காக கொலையே பண்ற. வேக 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 சொல்றாரு பாருங்க, உன் ஆசை நிறைவேறணும்னு கொலையே பண்ற. அப்பேற்பட்ட கொடுமையை வச்சுக்கிட்டு நீ கடவுளை தர, கடவுள் எப்படி கடவுள் கடவுள் உனக்கு அருள் கொடுப்பாரு உனக்கு? அவனோட ஆசை உனக்கு எப்படி கிடைக்கும்? வாய்ப்பே கிடையாது. சொல்ற பாருங்க, இரு மனத்தோரே, ரெண்டு மனசோட தெரியாத, அது வேலைக்காகாது. இருமனத்தோரே, உங்கள் உள்ளத்தை தூய்மைப்படுத்துங்கள். உங்கள் நிலையை கண்டு மனம் நொந்து அழுங்க. புரியுதுங்களா? உள்ள தூய்மையா வச்சுக்கோங்க. ஏசப்பா என்ன பண்ணுவாரு, ஒரு வருத்தோட வீடு சாப்பிட போவார்.
சீடெல்லாம் கூட போவாங்க. அங்கே பரிசேயர்கள் கேள்வி கேட்பாங்க, போதகரே அங்கே பாருங்க, உங்க சீடர்கள் கையை கழுவல, தட்டை கழுவல, அப்படியே சாப்பிட்றாங்க, இது பெரிய குத்தம் இல்லையா? அடப்பாவிகளா. சிலர் இயேசு சொல்லுவார், வெளியே இருந்து உள்ளே செல்வது மனுஷனை தீட்டுப்படுத்தாதீங்க, உள்ள இருந்து வெளியே வருது பாரு, பொய், வஞ்சகம், பொறாமை, அடுத்தவனை கெடுக்கிறது, அடுத்தவனை அழிக்கிறது இல்லையா, அடுத்தவன் மேலே இருக்கிற காய்மகாரம், அவனுடைய அவன் வாழானே வயிற்றெரிச்சல் தான் வெளியே வருது, இதுதான் உன்னை தீட்டுப்படுத்தும். வெளியேருந்து உள்ளே போதா அது கொஞ்சம் தூசியாக இருக்கட்டுமே, ஆனால் ஏதோ ஒரு தூ ஒரு தூசி உணவு தான் இருக்கட்டுமே, அது உள்ளே போய் என்ன பண்ணும், கழிவாக வெளியே போயிடும். அது ஒன்று, அது மனுஷனை ஒன்று தீட்டுப்படுத்தாது. மாறாக உள்ளிருந்து வெளியே வருது பத்தியா, அதுதான் உங்களை தீட்டுப்படுத்தும். ஆனால் என்ன பண்ணுங்க, உள்ளிருந்து வெளியே கொண்டு வருவதை நல்லதாக கொண்டு வாங்க, அன்பை கொண்டு வா, அழகான பேச்சை கொண்டு வாங்க இல்லையா? எத்தனை பேர் நம்ம வீட்டில் அன்பா பேசணும் யோசிச்சு பாருங்க பாப்போம். நம்ம மனைவி மக்கள்கிட்ட ஒரு அன்பா, அம்மா பெத்த அம்மா அப்பா கிட்ட, வயசானவங்க நம்ம வந்து நம்ம பேசணும்னு வீட்டில் காத்துருப்பாங்க ஐயா. நீங்களாம் குடும்பத்தில் வாழ்ந்து பா பாருங்க, நீங்கள் நல்லா பேசக்கூட மாட்டோம் நம்ம. நான் சொல்ல, உங்கள் உள்ளத்தை தூய்மைப்படுத்துங்களா சொல்றாரு ஆண்டவர். விதை விதைக்கப்படுகிறது, அது பலன் கொடுக்குமா பார்ப்போம். நல்லா பேசக்கூட மாட்டேறாங்க. அப்பா அறப்போ குழந்தை அன்பா ஓடி வருவா, ஒரு வார்த்தை சொல்கிறம்மா, என்ன விஷயம் என்னம்மா, அப்பா எங்க நான் வந்து எங்கள் ஸ்கூல் டெஸ்ட் வச்சாங்கப்பா, நான் வந்து ஐம்பது மார்க் வாங்கியிருக்கேன். அப்படியே தங்கம் ஐம்பது மார்க்காடா, ஐயோ என் சாமி, காட் பிளஸ் காட் பிளஸ், அடுத்த பேர் கொஞ்சம் மார்க் நிறையா வாங்கணும், நீ சொல்லி பாரு. அந்த அந்த செல்லம் எப்படி மகிழ்ச்சியாக பேசுகிறோமா நம்ம என்ன? ஆனால் அழகாக கோயிலுக்கு போவோம் டிப் டாப்பா, என்ன புண்ணியம் இந்த அன்பான பேச்சுக்குதா? உன் உள்ளத்தில் அந்த நல்ல ஒரு பேச்சு பாசம் வெளியே வருதா? இல்லையே. சிந்திச்சு பார்ப்போம் நாம. நான் சொல்ல பாருங்க, உங்கள் உள்ளங்களை தூய்மைப்படுத்துங்கள், உங்களுடைய பாவத்தை நினைத்து வருந்துங்கன்னு சொல்றாரு பாருங்க. வருந்துங்க, தப்பு செஞ்ச இல்லையா, வருந்துங்க, பாவத்துக்கு முன்பு வருந்துங்க, நீ வருந்தி பாரு பார்ப்போம். சொல்ல இல்லையா, நொறுங்குண்ட உள்ளத்தையே ஆண்டவர் விரும்புகிறார். உன் பாவத்துக்காக உன் உள்ளத்தை நொறுக்கு பார்ப்போம், ஆண்டவனை விரும்புவார். புலம்பி எழுங்கள் இல்லையா, ஆண்டவர் முன் உங்களை தாழ்த்துங்கள், ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். சகோதரர்களே, இதுதான் முக்கியம். நம்ம அப்போ நமக்கு ஒரு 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 செய்தி நமக்கு வந்து மனசுல படும். நமக்கு எனக்கே தோணுச்சு, இப்போ உலகத்துக்கு நாட்டங்கள் இருக்கக்கூடாதா?
ஆண்டவரே ஏசப்பா, சரி உலக நாட்டங்கள் இருக்கக்கூடாதா எங்களுக்கு? உலகத்து மேலே எங்களுக்கு பாசம் இருக்கக்கூடாதா? ஆனால் ஒரு சொத்து சுகம் காசு போகணுன்னு எங்களுக்கு ஆசை இருக்கக்கூடாதா? அந்த கவலை எனக்கு தேவையில்லையா? சொல்லுங்கள். நாங்கள் வந்து காவி உடுத்திக்கிட்டு உங்கள் கோயிலில் வந்து உட்காந்துட்டு அப்படியே உட்காந்து எங்களுக்கு போதுமா? அந்த எண்ணம் வரும், நமக்கு வரும், வரணும். மனுஷன் வரணும். அதற்கான பதிலைத்தான் திருப்பாடல் நீ கொடுக்கிறது நமக்கு. திருப்பாடல் ஐம்பத்தைந்து. இன்னைக்கு பல்லவியே பாருங்க பார்ப்போம். உங்கள் கவலைகளை ஆண்டவர் மேல தூக்கி போட்டுருங்கய்யா, அவர் பார்த்துக்குவாருய்யா, நீ எதுக்கு நீ கவலைப்படுற? அற்புதமான திருப்பாடல் இன்னைக்கு ஐம்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டு தான் நீங்க பல்லவி இன்னைக்கு. அந்த ஒரு வசனமே நீங்க போதும் நமக்கு இன்னைக்கு. பாருங்களா பார்ப்போம், ஒரு வசனமே இன்னைக்கு நமக்கு போதும். பாருங்க பார்ப்போம். ஆண்டவர் மேல் உங்கள் கவலைகளை போட்டுவிடு, அவர் உன் அவர் உனக்கு ஆதரவளிப்பார், அவர் நேர்மையாளரை ஒரு போதும் வீழ்ச்சி அடைய விட மாட்டார். அவர் ஒருபோதும் வீழ்ச்சி அடைய விடமாட்டார். பெரும் காற்றினின்றும் தப்பிக்க உனக்கு வழி செய்வார். எல்லா திட்டங்களையும் அவர் என்ன பண்ணுவார், நிறைவேற்றி கொடுப்பார். திரும்ப படிச்சு பார்ப்போம். ஆண்டவர் மேல் உன் கவலைகளை போட்டுவிடு, அவர் உனக்கு ஆதரவு அளிப்பார், அவர் நேர்மையாளரை ஒரு போதும் வீழ்ச்சி அடைய விட மாட்டார். நீ ஆண்டவர் முன்பாக அவர் மத்தியில நீ நேர்மையான பிள்ளையாக நாம் வாழ்ந்தோம் என்றால் நம்மை ஒருபோதும் கடவுள் இந்த அற்ப காரியங்களுக்காக வீழ்ச்சியை விட மாட்டார். நம்மை கடவுள் நல்லா வச்சிருப்பார். எனவே சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் தியானித்த விஷயம் இதுதான். இந்த உலக காரியங்களுக்காக நாம் ஆண்டவரை நசுக்கிவிடக்கூடாது, அவருடைய வார்த்தைகளை புறம் தள்ளிவிடக்கூடாது. ஒரு மனிதன் ரெண்டு பேருக்கு வேலை செய்ய முடியாது. இந்த உலக காரியங்களா ஆண்டவருக்குரிய ஆன்ம காரியமா சிந்திச்சு பார்க்கணும். நாம் ஆன்ம காரியத்தின் பக்கம் நின்றால் கடவுள் அனைத்தையும் சேர்த்து கொடுப்பார். நீ மடியை நீட்டுங்க பார்ப்போம், உன் மடியிலே அப்படின்னு அளந்து கொட்டுவார், அளந்து சரிந்து விழும்படி அவனுடைய ஆசை நமக்கு கிடைக்கும். ஒரே ஒரு கடவுள் கேட்பது, நீ என் பிள்ளையாக இரு, என் சார்பாக இரு, இல்லையா? கடவுளாக என்ன சார்ந்து இரு, கடவுள் உனக்கான நலத்தை செய்வார். இறுதியாக என்ன பண்றேன், அந்த ஒரு திருப்பாடலை சொல்ல நிறைவு செய்வோம் நாம. ஆண்டவர் மேல் உன் கவலையை போட்டுவிடு, அவர் உனக்கு ஆதரவு அளிப்பார், அவர் நேர்மையாளரை ஒரு போதும் வீழ்ச்சியுற விடமாட்டார். நிச்சயமாக நல்லவராக நாம் வாழ்ந்தால் கடவுள் நம்மை ஒரு போதும் வீழ்ச்சி அடைய விடமாட்டார். நன்றி, நாளை சந்திப்போம்.